வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து ஜீவா ஹிஸ்டரி சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஜீவா ஹிஸ்டரி சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்டரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ ஜீவா ஹிஸ்டரி சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்டரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி. தலித் அரசியல் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து அம்பேத்கர் நூற்றாண்டுக்கு பிறகு இங்கே தமிழ்நாட்டில் ஒரு எழுச்சி பெறுது. ஓவராலாகவே அம்பேத்கர் நூற்றாண்டுக்கு பிறகு அது வருது. இந்த தலித் அரசியலில் வந்து ஒட்டுமொத்தமாக பட்டியல் சமூக மக்களுக்கான ஒரு அரசியல் தலித் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருது. உண்மையில் தலித்துங்கிற ஒரு கான்செப்ட் இங்கே இருக்கா? இல்லை பிஆர் பிஎல் அருந்ததின்னு தனித்தனியாக பிரிஞ்சிருக்கிறது தான் உண்மையா? இல்லை தலித் அப்படிங்கிற ஒரு விஷயம் தமிழ்நாடு அளவிலேயே ஒன்று சேர முடியாதனால இந்திய அளவில் தலித் அரசியல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கா? அப்போ அம்பேத்கர் கான்செப்டுங்கிற கான்செப்ட் வெற்றி பெறுதா? இல்லை அது பெரிய லெவலில் வெற்றி பெறலையா? இது எப்படி பாக்குறீங்க? நீங்களாம் தொடக்க காலத்துல இருந்து இந்த அரசியலை பேசி வர்றீங்க.
ஓகே ஓகே. 1956க்கு பிறகு சென்னை மாகாணமாக இருந்தது தமிழ், அதாவது ஆந்திராவுக்கு பிறகு மொழிவாரி மாநிலம் ஆச்சு இல்லைங்களா? அண்ணா 68ல் அவர் வந்து தமிழ்நாடுன்னு பேர் மாத்துறாங்க, அப்படித்தானே? தமிழ்நாடு என்று மொழிவாரி மாநிலமாக மாறிவிட்டாலும் கூட இங்க இருக்கக்கூடியவர்களெல்லாம் தமிழர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டார்கள். தமிழருங்கிறது ஒன்றும் மறுக்க முடியாது, அது ஒரு கான்செப்ட் தானே, இயற்கை தான்.
இல்லை அது இயற்கை தானே. நீங்களும் தமிழர், நானும் தமிழர், யாரும் மறுக்க முடியும்?
ஓகே ஓகே. ஆனால் அதில் கவுண்டர் ஜாதி இருக்குதா இல்லையா? முக்குலத்தர் இருக்கிறாங்களா இல்லையா?
உடையார் இருக்கிறாங்க.
வன்னி இருக்கிறாங்களா இல்லையா? தேவேந்திர வேடர் இருக்கிறாங்க இல்லையா? அதுக்காக தமிழர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதே போல தான் தலித் என்பது ஒன்று உண்டு, அது பிராடாக உண்டு. பழங்குடி என்பது இருக்குது, வீக்கர் செக்ஷன் இருக்குது, மார்ஜினல் செக்ஷன் உண்டு. அதே போல் தேவேந்திர வேளாளர் உண்டு, ஆதிராளர் உண்டு, அருந்தியர் உண்டு, மகர் உண்டு.
அப்ப தலித் பாலிடிக்ஸை இன்னும் நீங்க பேசிட்டு தான் இருக்கீங்க.
இங்கே பாருங்க, தலித் பாலிடிக்ஸ் பேசுறது இல்லைங்க, பாலிடிக்ஸ் போகாதீங்க. நீங்க கேட்ட கேள்வி தலித் என்ற ஒரு ஒட்டுமொத்தமா உண்டா இல்லையானா, அது நான் டாக்டர் கிருஷ்ணசாமி வெளியே போனாலும் தலித் என்பது என்று இருக்கும்.
இல்ல நீங்க தலித் கான்செப்ட்ங்கிறத பேசுறீங்களா இல்ல தேவேந்திர குல வேளாளர்னு பேசுறீங்க?
இல்லை, அது இல்லை, அது தேவையே இல்லை இப்போ ஆச்சுங்களா. அது பேசின காலத்து அது முடிஞ்சு போச்சு. அது இப்போ அது இன்னைக்கு வந்து
தேவேந்திர குல வேளாளர் தனியா பேச வேண்டிய அரசியல் இருக்குங்கிறீங்க.
இல்லை, அது இப்பொழுது அது டாபிக் இல்லை.
ம் ம் அத ஏன்னா இப்ப வந்து இப்ப தேவேந்திர குல இப்ப அருந்ததியர் உள்ளீடு ஒதுக்கீடு வரும்போது வரக்கூடிய விமர்சனம் என்னன்னா, டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் அப்படிங்கிற பெயர் பட்டியலுடன் அந்த அரசாணையுடன் நாங்க வந்து வெளியேறி எம்பிசிலயோ பிசிலயோ சேரணுங்கிற மாதிரியான கோரிக்கையை தொடர்ச்சியா வைக்கிறாரு.
எஸ், இப்போ வந்து என்ன வைக்கிறோம்னா, இல்லை
ஆனா இப்ப வந்து ஆனா வந்து எஸ்சில அருந்ததியருக்கு கொடுக்க கூடாதுன்னு பேசுறாரு. இது ரெண்டுமே பெரிய முரண்பாடா இருக்கே சார்.
இல்லை, இப்போ இப்போ ஒரு முரண்பாடும் இல்லை.
எஸ்சியே கிடையாதுன்னு சொல்லும் போது இவங்க எதுக்கு அதை பறையர் மட்டும் பாத்துக்கிட்டோம், எதுக்கு இவங்க பேசுறாங்க?
இல்லை இல்லை இல்லை.
இப்ப பறையர் வந்து எஸ்சில இருந்து போறேன்னு சொல்லல. இப்ப தேவேந்திர குல வேளாளர் என்ன சொல்றாங்க, எப்ப எங்களை எஸ்சியோட சேர்க்காதீங்க, எங்களுடைய நாங்க லேண்டு, நாங்க வந்து அப்ரஸ்ட் கம்யூனிட்டி கிடையாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியலை எல்லா தேவேந்திர குல வேளாளர் அமைப்புகளும் பேசுறாங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லா கோரிக்கை சில பேரை தவிர்த்து மற்ற எல்லாருமே நாங்க எஸ்சி விட்டு போறோம்னு தான் பேசுறாங்க.
ம் ம்
ஆனா அருந்தியலுக்கு உள்ளீடு கொடுக்கும்போது கிடையாது, இவங்களுக்கு கொடுக்காதீங்க, இது எங்களுக்கும் பறையருக்கும் தான் சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய முரணா இருக்குன்னு கேக்குறாங்க.
ஒரு முரணும் கிடையாது. எல்லாமே வந்து முரணில்லாத விஷயங்கள். உரிமை என்பது வேறு ஆச்சுங்களா? உரிமைங்கிற வர்ற போது எல்லாரும் அவர் ரைட்ஸ் ஃபைட் பண்ணணும். இப்போ நான் இங்கிருந்து நாங்கள் வந்து எடுத்தோடனே மேலே போடணும், இங்கிருந்து எம்பிசி ஆக்குன்னு தான் சொன்னோம் ஆச்சுங்களா? அம்பேத்கர் அவர்கள் இந்த சமுதாயத்தில் கடைசி நேரத்தில் நான் வந்து ஒரு எஸ்சியாக இருக்க விரும்பலை, நான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடையாளம் வேண்டாம் அப்படின்னு.
இந்துவா இருக்க விரும்பல.
இந்த இந்துவாக இருக்கிறது, அதாவது எஸ்சின்னா அதான் அர்த்தம். அங்கே போனால் எஸ்சி ஆக முடியாது. இந்துவாக இருக்கும்போது எஸ்சி ஆகுது.
ஆனா புத்த மதத்தை சேர்ந்தவங்களும் எஸ்சி தானே போட்டுக்கிறாங்க.
அது வந்து நியோ புத்திஸ்ட் ஆக்கிக்கிறாங்க. அது வந்து 89 பேர் ஆக்குனாங்க. அவருடைய கான்செப்டின் படி நான் இந்துவா இருக்கிறதுனா என்னது, இந்துவா இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவர் இந்து மேல கூடிய வெறுப்பு கிடையாது. சாதி என்பது தொடர்ந்து அதோடு பயணிக்குது. இந்துக்குள்ள இருக்கிறதுனால சாதிங்கிற பயணிக்குது. அதனால அந்த அந்த டேக்கிலிருந்து விடுபடுறதுக்காக நான் வந்து வேற
இல்ல, ஆனா இந்து மத கடவுள்களை இனி வணங்க மாட்டேன் என்றெல்லாம் சொல்லி ராமர் கிருஷ்ணர் குறித்து கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு தான் போறாரு அவர்.
இல்லை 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 அது அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக போய்க்கலாம், அது வேற. அவருடைய ஒட்டுமொத்தமான என்ன, இந்த சமுதாயத்தில் தனக்கு ஒரு டேக் இருந்துகிட்டே இருக்குது. அந்த டேக் வேண்டாங்கிறதுக்காக போனார். அது ஒன்றும் தப்பு இல்லையே. கீழிருந்து ஒவ்வொரு ஜாதி ஒளிடுங்கிறது தானே எல்லா கான்செப்ட்டு. இடஒதுக்கீடு எதுக்காக வந்தது
சாதி ஒழிப்பு தான்.
அதுதானே? அப்போ சாதி எதுக்காக இருந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கிரிமி லேயரை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறாங்க, எதுக்காக இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க? ஆச்சா, இடஒதுக்கீடே ஆச்சா, அதாவது நான் வந்து சாதி ஒழிக்கிறதுக்காகத்தான் நான் வந்து பட்டியலிருந்து எம்பிசி ஆகணும், எம்பிசிலேருந்து பிசி, பிசிலேருந்து எஃப்சி ஆகணும்.
கிரிமினேர் இடஒதுக்கீடு அழிக்கிறதுக்காக வந்தது தானே.
சாதி ஒழிப்பு தானே அது. அது வந்து இன்னைக்கு முதல்.
அது எப்படி சாதி ஒழிப்பாகும்?
அப்புறம் இவங்க சாதி அப்புறம் எப்படி
இல்ல, அது ஒரு கேஸ்ட் ஹையார்கி மாதிரில தெரியுது.
அப்படி இல்லை.
என்னை எப்படி நீ எஸ்சின்னு சொல்லலாம்? நாங்களும் வேற. அதாவது நீங்க சொல்ற வார்த்தைக்கு அர்த்தம் I am not Paraiyar, பறையருக்கு equal கிடையாது. நான் பறையரோட உயர்ந்த ஜாதி.
அது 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 தவறானது.
அதான்
அந்த காலத்துல எந்த மாதிரி
தேவேந்திர குல வேளாளர்கள் பேசும் போதெல்லாம் நாங்க அந்த பிரிவு இல்லைன்னு தான் சொல்றாங்க.
இல்லை, அது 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 தவறானது. அது
பறையர்களை விட நாங்க உயர்ந்தவர்கள் சொல்ற நோக்கம் அவங்கள்ட்ட இருக்கு.
இல்லை, அது அவங்ககிட்ட நோ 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 நீங்க வந்து
அது ஒரு சாதிய பெருமிதம் இருக்கு. எப்படி தேவர் சமூகத்தினர் நாங்க ஆண்ட பரம்பரை பெரியவருங்கிறாங்களோ, வன்னியர்கள் சொல்றாங்களோ, கவுண்டர்கள் சொல்றாங்களோ, அதே உணர்வு தான் தேவேந்திர குல வேளாளரும் எப்பா நாங்க வேற அப்படிங்கறத சொல்றாங்க.
இல்லை இல்லை, அது வந்து நீங்க முற்றிலும் தவறா விமர்சனம் பண்ணக்கூடாது, அந்த கருத்தை வைக்கக்கூடாது.
இல்ல அப்படி ஒரு உணர்வு இல்லையா?
இல்லை, அது நான் இல்லை, அதாவது இவர்களை விட உயர்ந்தவங்கிற சொல்றது கிடையாது.
இல்ல இல்லைன்னா சொல்லுங்க, நான் மாத்திக்கிறேன்.
நாங்கள் வந்து நீங்க சொல்லக்கூடிய டேக் கிடையாது. நாங்கள் இந்த மண்ணினுடைய பூர்வீக குடி மக்கள், மொழி தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள், இந்த மண்ணை ஆண்ட மக்கள் ஆச்சா அப்படின்னு அவங்களுடைய தங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க.
தேவர் சாதிய உணர்வாளர்களும் நாங்களும் அப்படிதான் சொல்றாங்க. நாங்க உயர்ந்தவர்கள், உடையார்கள், நாய்க்கர்கள் எல்லாருமே இப்படி சொல்லிதான் சார் மீசியை முறுக்குறாங்க.
அதாவது உடைய அதாவது உயர்ந்தவர் அது இல்லை இல்லை, அதாவது இங்க பாருங்க, ஃபால்ஸ் ப்ரைடுங்கிறது வேற, ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அடையாளங்களை மீட்டெடுக்கிறதுங்கிறது வேற. ரெண்டுக்கும் ஐடென்டி பாலிட்டிக்ஸ்னு தனித்தனியாக இருக்குது ஆச்சுங்களா? ரெண்டையும் குழப்பக்கூடாது. ஆச்சா, நான் அவனை அடக்க பிறந்தவன், அவனை ஆள பிறந்தவங்கிறது வேறு. தேவேந்திர வேளாளர்கள் என்றுமே வந்து இன்னொரு சமுதாயத்தை அடக்கி ஆளுவதற்காக அவர்கள் எந்த கருத்தும் சொன்னது கிடையாது. எங்களை வந்து நீ வந்து இது மாதிரி வந்து இழிவுபடுத்தாதே, ஆச்சா, அந்த சொற்றொடரை வச்சு இழிவுபடுத்தாதே அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கண்டனம், அதனுடைய பொருளாக இருந்தது. இன்னைக்கு வந்து என்ன நிலைமைனா, இன்னைக்கு ஆதிதிராவிட சமுதாயத்தை சார்ந்தவங்க தேவேந்திர வேளாளருக்கும் இன்னைக்கு இந்த பட்டியலுக்குள்ள வச்சுட்டு இந்த கடந்த 15 வருஷமா நீ வெறும் பட்டியலுக்குள்ள வச்சுக்கிற, இடஒதுக்கீடும் கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு என்ன அர்த்தம்? பட்டியலிருந்து வெளியே போகிறதுன்னு அர்த்தம். பட்டியலிருந்து இல்லை சொல்ற, அதனுடைய அர்த்தம் என்ன?
இல்ல, ஆதி திராவிடர்கள் யாருன்னு அப்படி சொல்லல.
நீங்க பட்டியலுக்குள்ள இடம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பட்டியல் வெளி
இல்ல, நீங்க அந்த நோக்கத்துக்காக வெளியே போறத சொல்லல. நீங்க வந்து நாங்க பாண்டியர் பரம்பரை, மல்லர் பரம்பரை அப்படி சொல்லிதான் நீங்க வந்து அந்த காரணம்.
அப்படி இல்லை, அதில் அதில் நான்
இது வேற இஷ்யூ, அருந்ததியர் பிரச்சனை, அதுக்கு நீங்க சரியான காரணம் சொல்லியிருக்கீங்க உங்க தரப்பு நியாயத்தை.
இல்லை இந்த
ஆனால் நீங்க பட்டியல் சமூகத்துல இருந்து வெளியே போறதுக்கு சொல்ற காரணம், நாங்கள் ஒரு பாண்டியர் பரம்பரை, நாங்கள் ஒரு நிலவுடைமை சமூகம், நாங்க ஒரு பூர்வீக குடிகள்.
நீங்க நாங்க சொல்லாதே, நாங்க இல்லை, நாங்க சொல்லாதே எல்லாம் நாங்க சொன்னதாக சொல்லுவது தவறானது.
தேவேந்திர குல வேளாளர் அமைப்புகள் நிறைய பேர் இப்படிதான் பேசுறாங்க.
இங்க வர வேறு யாரு பேசுறாங்கிறத பத்தி இல்லை.
ஆனா புதிய தமிழ் அப்படி பேசாது.
டாக்டர் கிருஷ்ணசாமி என்ன பேசுறாங்கிறத நீங்க சொல்லுங்க.
சரி,
அதாவது ஒரு சமுதாயம், எல்லா சமுதாயமும் எல்லாருமே தங்களுடைய, அதாவது தங்களை வந்து பெருமைப்படுத்திக் கொள்வதில் தங்களை வந்து சுயமரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட். எதுக்காக வந்து பெரியார் வந்து நான் சூத்திரன் ஏன்டா சொல்றேன்னு நான் எடுத்து தெரிவிச்சாரு? நீங்க சூத்திரன் சொல்லிக்க வேண்டியதுதானே? நீ சூத்திரன் சொல்லிட்டீங்களா நீங்க எல்லாருமே? நீங்க கவுண்டரும் நாயக்கரும் தேவரும் சூத்திரன்னு சொன்ன சூத்திரன் ஏத்துட்டீங்களா? ஏத்துக்க வேண்டியது நீங்க சத்திரியங்கிறது நீ சொல்றீங்க.
இல்ல பட்டியல் சமூகம்னு சொல்றதை இழிவா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே.
நாங்க நீங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, சூத்திரன்னு சொல்றதை நீங்க ஏத்துட்டீங்களா? ஏன் அதை ஏத்தீங்க?
இல்ல, அதுவும் இது ஒன்னா.
அதுதான் ரெண்டும் ஒண்ணுதான்.
இல்ல, சூத்திரன்கிறது மனு தர்மம் சொன்னது, ஷெட்யூல் காஸ்ட்ங்கிறது அம்பேத்கர் கொடுத்தது, அம்பேத்கர் உருவாக்கி தந்தது.
நாங்க சூத்திர, இங்க பாருங்க, அதிசூத்திரன், அதிசூத்திரங்கிறது இல்ல அதிசூத்திர எங்க சூத்திரக்குள்ளேயே இவங்க பட்டியலுக்குள்ள இல்லையில்ல, சூத்திர பட்டியலே கிடையாதுல்ல இவங்க, அதிசூத்திரர்ல இருந்தாங்க.
அதை ஏன் இது பண்றீங்க?
அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
இல்ல, இந்துக்கள் அல்லாதவர்களாக இருந்த பஞ்சமர்கள் பெருமை தானே அது.
நோ, இங்க பாருங்க, இங்க பாருங்க, சூத்திரன் என்று சொல்லுவது எப்படி இழிவு என்று கருதி சூத்திரனாக இருக்காது என்று எல்லோரும் வந்து தங்களுடைய சொந்த அடையாளங்களோடு கவுண்டர்களாக வெளியே வந்தார்களோ, வன்னியர்களாக வெளியே வந்தார்களோ, தேவர்களாக வெளியே வந்தார்களோ, முதலியார்களாக வெளியே வந்தார்களோ, அதே ஒருத்தர் தான் அந்த சூத்திர பட்டமோ அதிசூத்திர பட்டத்தையே எதிர்த்து தான் தேவேந்திர வேளாளர் என்று அலை என்று சொல்கிறார்கள் தவிர இன்னொரு சாதி மேலே அப்படிங்கிறது கருத்து கிடையாது. ஆச்சா, அப்படித்தான் வந்தாங்களா? மற்றவங்களாம் அப்படித்தான் வந்தாங்களா? அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இல்ல, இப்ப நீங்க கேட்கின்ற அந்த சூத்திர இழிவு அப்படிங்கிறத நீக்கணுங்கிறதுக்காக ஒரு சுயமரியாதை பாடுபட்டுச்சு.
அதுதான் அது அதனுடைய சூத்திர இழிவில்
இல்ல, நான் கேட்பது பட்டியல் சமூகங்கிறது எப்படி இழிவா இருக்கும்?
இல்ல, இங்க பாருங்க, அதுதாங்க சூத்திரங்கிறதாங்க பட்டியல். அது எம்பிசி. இங்க பாருங்க, இல்ல இல்ல இங்க பாருங்க, இல்ல இல்ல இங்க இல்ல இங்க பாரு, இல்ல அப்படி இல்ல.
இல்ல, பட்டியல் சமூகத்தினருக்கு சூத்திர இழிவே இல்லையே, சூத்திர இழிவே கிடையாது. தேவேந்திர குல வேளாளருக்கு சூத்திரரே கிடையாது.
சூத்திரத்துக்குள்ள எல்லாம் வரமா இல்லையா? சூத்திரத்துக்குள்ள எல்லாம் வரமா இல்லையா?
இல்ல இல்ல, சூத்திர இழிவுங்கிறதே உங்களுக்கு வந்து இல்ல, பஞ்சமர்கள் கேஸ்ட்லெஸ் பீப்பிள் தானே, இவங்க சாதி அற்றவர்கள் தானே, அது பெருமையான விஷயம் தானே.
இல்ல இல்ல நான் கேட்கறது சூத்திரத்துல இருந்து எது வர்றீங்க வெளியே? இல்ல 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 அது நீங்க நீங்க அதான் இங்க பாருங்க, இல்ல இங்க பாருங்க, அதாவது நம்ம கண்ட வியாக்கியானம் எல்லாம் கொடுக்கக்கூடாது ஜீவா.
சாதி ஒழிப்பு பேசுற உங்களுக்கு சாதியற்ற ஒரு பட்டியல் இருப்பது பெருமையான விஷயம் தானே.
அதாவது சூத்திரன் ஏன் வேண்டாம்னு சொன்னீங்க?
அது இழிவு.
அதுதான் இழிவுதான். அப்ப சூத்திரத்துக்கு பதிலா என்ன மாத்தி வார்த்தை சொன்னீங்க? சூத்திரத்திலிருந்து விடுதலையாகி என்ன வார்த்தை சொன்னீங்க நீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பெரியாரோ அல்லது வந்து மூட்டு மூவ்மெண்ட் நடத்துறீங்களே, சூத்திரத்திலிருந்து என்னவா வெளியே வந்தீங்க? என்னவா வச்சுக்கிறீங்க?
சுயமரியாதைக்காரரா இருக்கணும்,
என்னவா இருக்கிறீங்க? என்னவா இருக்கிறீங்க? சூத்திரத்திலிருந்து வேண்டான்னு வந்தீங்க, என்னவா தமிழ்நாட்டில் வச்சுக்கிறீங்க எல்லாத்தையும்?
தமிழருங்கிற அடையாளம், தமிழருங்கிற அடையாளம்
என்னது? அப்புறம் இடஒதுக்கீடு, தமிழர்ல இடஒதுக்கீடு எப்படி கொடுக்குறீங்க?
வேற என்ன? இல்ல, அது வேலை வாய்ப்புக்காக கொடுக்கறது. அது அதை நீ
அதேதான் அதேதான். இங்க பாருங்க, நீங்க வந்து இங்க வந்து தமிழ்நாட்டுல தமிழராக்குறாங்களா சாதியாக்குறாங்களா எப்படி இருக்கிறாங்க?
சாதி ஆக்குனது மனு தர்மம், அவனை தமிழர் ஆக்குறது தானே முற்போக்கு இயக்கங்களுடைய வேலை.
எது எங்க மனு தர்மம் சூத்திரம் தானே ஆகுச்சு.
அப்ப அது இழிவுபடுத்துச்சு நம்மள.
அதுதாங்க எளியப்படுத்துங்க தாங்க நாங்க தேவேந்திர வேளாளர்னு சொல்றோம். நீங்க கவுண்டர்னு சொல்றீங்க, ஒருத்தர் தேவர்னு சொல்றாங்க, ஒரு வன்னியர் சொல்றாங்க. ஏன் தேவேந்திர வேளாளர் சொன்ன உங்களுக்கு அவ்வளவு கசக்குது?
அப்ப சாதி
தேவேந்திரன் வேலை சொல்லக்கூடாது ஏன் கசக்குது?
இல்ல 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 கசக்கிறது மட்டும் இல்ல, இல்ல இல்ல அல்டிமேட்டா சாதி ஒழிப்பு தான் உங்க நோக்கங்கிறப்ப சாதி பேர் மாத்துவது மூலமா அது எப்படி நம்ம ஒட்டுமொத்த அந்த அமைப்பை எதிர்த்து தானே போராடணும்.
கசக்குதே. ஆமா, ஏங்க அத அப்ப நீங்க சூத்திரன்னு ஒழிச்சிட்டு தமிழரா மட்டும்தானே எல்லாத்தையும் அடையாளப்படுத்திருக்கணும். ஏன் அடையாளப்படுத்தல?
இல்ல அந்த பேர் இல்ல இல்ல நீங்க அதுல ரெண்டு விஷயம் சொல்றீங்க.
இல்ல ஒரு ரெண்டு எல்லாம் ஒரே மாதிரி தமிழ்நாட்டில் கூடிய எல்லாரும் தமிழர்கள் ஆச்சா, எல்லா இந்தியர்களும் இந்தியர்கள்.
ம் ம்
சூத்திரத்திலிருந்து வெளியே வந்தவர்கள் எல்லாருமே சாதியற்றவர்களா இருந்திருக்கணுமா இல்லையா?
சாதியற்றவர்களா மனதளவில் தான் இருக்க முடியும். யதார்த்தத்துல இடஒதுக்கீடு காரணமா தானே சாதியை பயன்படுத்துறோம்.
அதுதாங்க, அதான். அதாவது எல்லாரும் ஒரே சாதியே இல்லையில்ல.
ஆனா எல்லாரும் ஒரே சாதி தான். நான் பிராமின்ஸ் எல்லாருமே தமிழர்கள் தான், எல்லாருமே சாதியால ஒடுக்கப்பட்டவன் தான்.
அதுதான் தேவேந்திர. ஆமா ஆமா, தான் தேவேந்திர வேளாளரும் அதே தான், வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அவங்க எப்படி ஒவ்வொரு சூத்திரப்பட்டத்திலிருந்து ஒவ்வொரு சாதியும் எப்படி,
இல்ல இப்ப நீங்க எஸ்சி பட்டியல இருந்து ரொம்ப எளிமையான கேள்வி, எஸ்சி பட்டியல இருந்து இப்ப தேவேந்திர குலவேளாளர் வெளியேறாங்க, என்ன அவங்களுக்கு இதனால ஆதாயம் கிடைச்சிரும்? எஸ்சிங்கிற சலுகை போறதுங்கிற நட்டத்தை தவிர்த்து என்ன லாபம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? இங்க முதல்ல தேர்தல் பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன்ல இன்னைக்கு வரையும் சவுத்துல கூட பல்லர்களுக்கு வந்து எஸ்சி தொகுதி கிடைக்க மாட்டேங்குது, பிஆருக்கு தான் கொடுக்குறாங்கன்னு இப்போ கடுமையான விமர்சனம்.
அதாவது இல்ல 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 இல்ல
தேனியில தேவேந்திரர்கள் அதிகமா இருக்கக்கூடிய தென்காசியில கூட உங்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட உங்களுக்கு பிஆருக்கு தான் கொடுக்குறாங்கன்னு விமர்சனம் நீங்கள் உட்பட பலர் வைக்கிறீங்க. இதுல நீங்க எங்களுக்கு எஸ்சி எதுவும் வேணான்ட்டீங்கன்னா உங்களுக்கு தேர்தல் தனித்தொகுதி இது கூட உங்களுக்கு கிடைக்காதே.
இல்ல இப்போ வந்து நாங்க வந்து 10 வருஷம் போராடினோம்.
சரி,
அன்னைக்கு நீங்க வந்து யாருமே அதை பற்றி பேசல.
ஆச்சா?
இது பட்டியல் வெளியேற்றம் குறித்தா?
ஆமா ஆச்சா.
சரி.
இப்போ வந்து எங்களுடைய உரிமை பறிபோகுது, எங்களுடைய உரிமை பறிபோகுது.
ம்
பட்டியலுக்கு இருந்து நாங்கள் பேசின போது நீங்கள் வெளியேற்றலை. எப்படி பேசுகிற போது வெளியேற்றலை, அந்த அஜெண்டா இருக்குது. இப்பொழுது பட்டியலுக்குள்ள வச்சிருக்கிற, எப்படி பட்டியலுக்குள்ள வச்சிருக்கிற, அதுக்கு என்ன நீதிங்கிறதான் பதில் சொல்லணும்.
இல்ல பட்டியலுக்குள்ள வச்சு
இல்ல நீங்க பட்டியலுக்குள்ள இருந்து வெளியேத்தல, அதுக்குண்டான போராட்டம்.
இல்ல வெளியேற்றுவதனால் இல்ல நான் ஐயோ அதை விடுங்க. இப்ப ஒரு சராசரி கிராமத்துல ஒரு பரமக்குடி மானாமதுரையில கூடிய தேவேந்திரருக்கு எஸ்சி இத்தனை ஆண்டு காலம் கஷ்டப்பட்டு வாங்கின இடஒதுக்கீடு உரிமையே போகுதே இப்ப.
இப்ப ஜீவா அது பேசி பிரயோஜனம் இல்லை. அதுதான் சொல்ல, உரிமை போகுதேங்கிறது தான் கேள்வி, அதுக்கு பதில் சொல்லுங்க.
அதை தான் கேட்கிறேன்.
பட்டியலுக்குள்ள உரிமை போகுதுங்கிறது தான் கேள்வி கேட்கறான்.
இந்த 3% வர்றதுக்கு முன்னாடியே நீங்க அந்த கோரிக்கை வச்சிட்டீங்க. தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் நாங்க வெளியேறுகிறோம் என்பதை அருந்தல் இடஒதுக்கீடு வருவதற்கு முன்னாடி இருந்தே நீங்க அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க இதனால போறீங்க.
இப்ப நம்ம இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. இங்க நீங்க சொல்ற நல்லா கேட்டுக்குங்க. நாங்க எப்போ பட்டியல் வெளியேற்றத்துக்கு போராடினோம்?
நீங்க ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே இதை பேசிட்டு இருக்கீங்க. 10 17 அந்த 7 தேவேந்திரர், காலாடி, வாதாரி, பள்ளர், குடும்பர்.
என்னென்ன கோரிக்கை வச்சதுல 7 பேர் உள்ளடக்கி தேவேந்திரகுல வேளாண் அது ஒன்று நிறைவேற்றிருக்கிறோம். அது ஒரு பெரிய சக்சஸ். பட்டியல் வெளியேற்றத்தை உரிய நேரத்தில் கேட்போம், அதுக்குண்டான காலகட்டம் வரும். இப்பொழுது பட்டியல் வெளியேற்றாமல் எங்களுக்கு உண்டான உரிய பங்கை பட்டியலுக்குள் கொடுக்காம இருக்கிறதா, அதுக்கு மட்டும் வாங்க.
இல்ல அது எனக்கு அதை நான் புரிஞ்சுக்கிறேன், அதை புரிஞ்சுக்கிறேன். இப்ப இருக்கிற அது இடஒதுக்கீடு அதை புரிஞ்சுக்கிறேன்.
அப்ப அதுக்கு மட்டும் வாங்கப்போ, அதை மட்டும் பேசுங்கப்போ.
இல்ல இப்ப ஒரு அமித்ஷாலாம் வந்து அந்த வாக்குறுதி கொடுத்தாரு.
இல்லை அதெல்லாம் இப்போ பேச வேண்டாம்னு சொல்லு. இப்போ இதுக்குள்ளே மட்டும் வாங்கணும். நாங்கள் 10 வருஷம் பட்டியலிருந்து வெளியேற வேணும்னு போராடினோம், பெயர் மாற்றம்னு போராடினோம். பெயர் மாற்றம் கொடுத்தது பட்டியல் வெளியேற்றம் செய்யலை. அது ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நடக்கும். இப்பொழுது பட்டியலுக்குள்ளே வச்சிருக்கிறீங்க, பட்டியலுக்குள்ளே கிடைக்க வேண்டிய பங்கு கிடைக்கணுமில்ல. ஆச்சா, எனக்கும் கிடைக்கல, என்னுடைய சகோதரருக்கும் கிடைக்கல. இதுக்கு பதில் சொல்லுங்கிற.
இப்ப இந்த இஷ்யூ தான் மெயின் பாக்குறீங்க. இப்ப அதை பயன்
இது மட்டும் இங்க பாருங்க, எங்கிருந்தாலும் அது இஷ்யூ வரும். எம்பிசிக்கு போனாலும் பிசிக்கு போனாலும் எல்லாருக்கும் எல்லாருக்கும் உண்டான பங்கு கிடைக்கணுமில்ல, தமிழ்நாட்டுக்குள்ள கிடைக்கணுமில்ல. அப்போ இதுக்குள்ள இருக்கிற இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இதை ஏன் வந்து நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க? இதுக்குள்ள அந்த பீப்புளுக்கு இடஒதுக்கீடு நீங்க என்ன பேசுனீங்க? இங்கிருந்து வெளியே போனா இடஒதுக்கீடு போயிருங்கிற வார்த்தை நீங்க பேசுறீங்கல்ல.
உண்மைதானே?
சரி, உண்மையல்லி எங்க வந்து கிடைக்கலையே, எங்க இருக்குன்னு பதில் சொல்லுங்க. கொடுங்க இருக்கிறத கேட்கறோம். அப்பா நீ போன வெளியே போனா கிடைக்காதுங்கிற, உள்ள இருந்தா கொடுக்க மாட்டேங்கிற, இதுக்கு என்ன பதில்? வெளியே போனா கிடைக்காதுன்னு நீ வெளியே அனுப்பல, சரி நீ அங்க வெளியே அனுப்பலையப்பா, உள்ள விடுறானா அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறியே.
இப்ப நீங்க வெளியே போனாலும் ஏதோ எம்பிசில ஈஸியா கிடைக்கிற மாதிரி சொல்றீங்க. எம்பிசில பிரச்சனை வரும்ல, அவங்க எம்பிசில ஏற்கனவே 1 இயர் 10% பிரச்சனை, டிஎன்டி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்ல இங்க பாருங்க, இல்ல இல்ல அது நீங்க டைவர்ட் பண்ண வேண்டாம்.
இல்ல உங்க கோரிக்கையை தான் கேட்கிறேன் நான்.
நான் இங்க பாருங்க, இல்ல அதுல நீங்க வெளியே அனுப்பணும்னு சொன்னோம். எப்படி வெளியும் அனுப்பல, உள்ள இருக்கிற போது அதுக்கு உண்டான பங்காது கொடுக்கணுமில்ல, அதை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க நீங்க? ஏங்க நீங்க அவ்வளவு அக்கறைப்பட்டீங்களே, நீங்க வெளியே போனா இடஒதுக்கீடு போடணுங்க, உள்ள இருக்கிற போது இடஒதுக்கீடு ஏன் போகுது?
பட்டியலுக்குள் இருக்கிற போது இடஒதுக்கீடு போகக்கூடாதுல்ல, வெளியே போனாதான் இடஒதுக்கீடு போயிடும். இப்ப உள்ள இருக்கிற இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா அந்த 3%னால பள்ளர்கள் பறையர்களுக்கு டோட்டலா அரசு பணி.
டோட்டலா எதுவுமே அநியாயம் இழைக்கப்படுது. எப்படி நியாயம் இது?
உங்களுடைய புள்ளி விவரங்கள் இதெல்லாம் இப்ப நீங்க கவர்னர் கொடுத்துருக்கீங்க. இதுக்கு பாஜக அரசை நீங்க நாடுறீங்களா? ஒன்றிய அரசு இதுக்கு என்ன பதில் சொல்லுது? இது எப்படி போகுது?
இது நாங்கள் எந்த அரசையும் நாடலைங்க. மக்களுடைய போராட்டத்தின் மூலமாகத்தான் வெல்ல முடியும் என்று நாங்கள் தெளிவாக நம்புகிறோம்.
ம் ம் ம்
யாரும் வந்து இதுக்கு வந்து எந்த அரசையும் நாங்கள் வந்து நாடல.
ம்
நாங்கள் வந்து ஆளுநர்கள் கொடுத்ததும் கூட நாங்களுடைய ஒவ்வொரு கட்டத்தையும் நாங்கள் இப்போ பண்ணுற போது, அதாவது இது இடஒதுக்கீடு 18% பட்டியலுக்குள்ளே வச்சு கொடுத்தீங்க. அதையே நீங்கள் யாரையும் கேட்காம நீங்கள் பாட்டில் 3% உடைக்கிறீங்க. கொடுக்கிற போது உள்ளொதுக்கீடு ஒன்று கொடுக்குறீங்க, ப்ரிஃபரன்ஸ்னு கொடுக்குறீங்க, இத்தனை அநீதி பண்ணுறீங்க. அப்போ இந்த எங்களுடைய ரைட்ஸ் என்னாச்சு ஆச்சா? அப்போ தான் அதைத்தான் நாங்கள் வலிவாக கேட்க வேண்டிய அவசியம் இருக்குது. இது வந்து பப்ளிக் மத்தியில் ஒரு அவேர்னஸ் உண்டாக்குறதுக்காகத்தான் நாங்கள் வந்து இதை வந்து எப்படி வெளியே கொண்டு வரோம். இந்த மாதிரி அநியாயம் நடக்குது, இந்த மாதிரி பாதிப்பு நடக்குது ஆச்சுங்களா, இதை வந்து பப்ளிக் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் ஆச்சுங்களா. இதே இன்னும் சொல்லப்போனால் தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடியவர்களோட வட மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது குறித்து இந்த உள்ளொதுக்கீடு குறித்து ஒரு தவறான புரிதல் இருக்குதுங்க.
ம்
என்ன அது வந்து என்னன்னா, அவன் இது வந்து மொத்தமாக கொஞ்சம் பேருக்கு எல்லாருக்கும் இருந்தது என்னன்னா, அவங்க பாவட்டு எல்லாம் இருந்து இப்படி திமுகவும் திமுக சார்ந்த திராவிட கழகத்துக்காரர் கம்யூனிஸ்டுக்காரர் எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டில் ஒட்டு மொத்தமாக ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்றாங்க, பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவன் மனசுக்குள்ள ஊறி போச்சு.
ம் ம்.
அதுவும் திகாக்காரன்னு சொன்னாலே இடஒதுக்கீடு பேசினாதான் திகாங்கிற மாதிரி ஒரு அடையாளம் ஆயிப்போச்சு ஆச்சுங்களா. அந்த மாதிரி ஒரு மோசமான எண்ணங்கள் மைண்டு இல்லை சொல்கிறேன்.
இடஒதுக்கீடுங்கிறது நீங்க ஏற்றுக்கொண்ட கொள்கை தானே?
நாங்கள் ஏற்றுக்கொண்டதில்லை, நான் சொல்கிறேன். ஆச்சு, அப்படி ஆகி போச்சு. இப்போ இவங்க எல்லாமே உண்மையை கருப்பு, அதாவது நல்லா வந்து வெள்ளை துணி போட்டு தாங்க தெரிஞ்சிருக்கும். இவங்க கருப்பு துணி போட்டு மறைச்சிக்கிறாங்க, உண்மை பார்க்கறதுக்கு ரெடி இல்லை. அதுதான் அந்த வீரமணி உட்பட எல்லாரும் பேசுனது. எங்க 18% 3% எந்த அடிப்படையில் கொடுக்கறது இன்னைக்கு எல்லாரும் பதில் சொல்ல. சரி, கொடுக்குற போது தனியாக கொடுத்துருக்கணும், அதுக்கு பதில் இல்லை. ஏன்டா கொண்டு போய் மீண்டும் அவனுக்கு தனியாக எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்து போட்டு மீண்டும் இன்னொருத்தருடைய இடஒதுக்கீட்டில் அவன் வீட்லையும் போய் எதுக்குடா அவனுக்கு கொடுத்துரு, என்ன அவங்க பாவப்பட்ட ஜனங்கள் தானே, அவங்களுக்கு ஏன்டா போய் வம்பு பண்ணணுங்கிறது அதை பற்றி யாரும் சொல்லல. இன்னைக்கு
இல்ல, இப்ப இந்த அளவுக்கு இந்த இடஒதுக்கீடுனால ஒரு அந்த மக்கள் தெருவில் நிக்கிற அளவுக்கு வேலைவாய்ப்பு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா நீங்க ஒன்றிய அரசிடமும் இதை கேட்கலாமே, மோடிட்டையும் சண்டை போடலாமே.
ஏங்க பண்ணு குற்றவாளி இங்க இருக்கிறாங்க, நீங்க ஏங்க
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க கூடாதுன்னு இப்ப வரையும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு மோடி.
இங்க நீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு விட்டுருங்க.
இல்ல
அரசாங்கத்தினுடைய துறையில் பணிபுரியக்கூடியவருடைய ஜாதி வாரி கணக்கெடுப்பதற்கு வந்து மத்திய அரசு தேவையில்லை. ஒட்டுமொத்தமான மக்கள் தொகை கணக்கெடுப்பதற்கு மட்டும்தான் மத்திய அரசு தேவை ஆச்சுங்களா.
மாநில அரசு இது போல வந்து ஏதாவது வந்து நான் கணக்கெடுப்பு நடத்துங்கிற போது நடத்திருக்கலாம். இல்லைன்னா நீ நடத்தக்கூடாது, உனக்கு சட்டத்தில் இடம் இல்லைன்னா செய்யக்கூடாது, குற்றம் தவறு செய்யக்கூடாது. அப்போ இந்த தவறு நீங்க செஞ்சுக்கிறீங்க. உங்களுக்கு தடுக்கிறதுக்கு வந்து நீங்க ஜனத்தொகையும் கூட விடுங்க, தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்துறையை கட்டுப்படுத்துறது முதலமைச்சர் தான், நீ தான் இந்த மாநில அரசு உங்களுடைய கட்டுப்பாடு இருக்குது, தலைமைச் செயலாளரும் கட்டுப்பாடு இருக்கிறாங்க, ஹோம் செக்ரட்டரி இங்க, சென்சஸ் டிபார்ட்மெண்ட் இங்க வச்சுக்கிறீங்க. அரசாங்கத்துடைய துறையில் பணிபுரியக்கூடிய உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய ஒரு எண்ணிக்கையை வந்து நீங்க வெளியிடுறதுக்கு என்ன தயக்கம்?
நீங்க திமுகவுடன் அதிமுகவுடன் கூட்டணி வச்சப்ப அந்த கோரிக்கை வச்சிருக்கலாமே.
இது ஏன் கூட்டணிக்கு இருக்கு சார்? இது இல்லை. அதாவது நான் இதைத்தான் 14 வருஷமா நான் தன்னந்தனியாக பேசிட்டு இருக்கிறேன். இப்பதான் வடக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகுதான் இது ஒரு நிரந்தரமாகிவிடும் என்ற அச்சம் அவருடைய மனதில் தோன்றியிருக்கு. இதுவரையிலும் நீதிமன்றத்தில் அவர்களுக்கு எதிராக தீர்ப்பு வரும் என்று தான் நம்பியிருக்காங்க. ஆச்சுங்களா? இப்பதான் வந்து நாங்கள் வந்து அதை தொடர்ந்து 15 வருஷம் எல்லாமே பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வடக்கு மாவட்டத்தில் இருக்கிற இளைஞர்களும் பெரியோர்களும் எல்லாம் படிச்சவங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடு 3% இடஒதுக்கீட்டை ரத்து செய்தே தீர வேண்டும் என்பதில் ஒத்த கருத்தோடு வந்திருக்கிறார். இப்பதான் அந்த கருத்துக்கு வந்து ஒரு முழுமையாக உண்மையை நோக்கி பயணிக்கிறாங்க. அதனால அந்த கருத்து வலுப்பெறுது.
கண்டிப்பா இந்த பிரச்சனை குறித்து தொடர்ச்சியாக பேசி வருவோம் நீங்க. அது மட்டும் இல்லாமல் தலித் அரசியல் அடிப்படையில் அதற்கு முன்பு இடதுசாரி அரசியல், வர்க்க அரசியல், தொடர்ச்சியாக இந்த அரசியலில் தொடர்ச்சியாக பல கால் நூற்றாண்டுக்கு மேல தொடர்ச்சியாக போராடி வருபவர் என்கின்ற முறையில் இந்த பிரச்சனையை எப்படி அணுகணுங்கிறது ரொம்ப விரிவாகவே சொல்றீங்க.